புதுச்சேரி கடற்கரையில் காவல்துறையினருக்கு உதவியாக முதல் முறையாக ரோந்து பணியில் விரைவில் ரோபோ ஈடுபடுத்தப்பட உள்ளது. அதிகாரிகள் முன்னிலையில் செயல் விளக்கம் நடந்த நிலையில் குறைகளை களைந்த பின் நடைமுறைக்கு வரவுள்ளது. புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளில் பெரும்பாலானவர்கள் விருப்பத்துடன் இளைப்பாறுவது கடற்கரைதான். வெளியூர் மக்கள் மட்டுமன்றி உள்ளூர் மக்களும் தங்கள் நேரத்தை செலவிட கடற்கரை சாலைக்குத்தான் முன்னுரிமை தருகின்றனர். காலை தொடங்கி இரவு வரை பலரும் தங்களுக்கு பிடித்த இடமாக கடற்கரை சாலையினை கருதுகின்றனர். சுமார் 2 கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரை சாலையில் பெரிய கடை காவல்துறையினர் ரோந்து செல்கின்றனர். இந்நிலையில் காவல்துறையினருக்கு உதவியாக நவீன ரோபோ ரோந்து பணியில் ஈடுபடுத்த காவல்துறை தலைமையகம் முடிவு செய்துள்ளது. சென்னை தனியார் நிறுவனத்துடன் இணைந்து ரோபோ உருவாக்கப்பட்டு வருகிறது. இதன் செயல் விளக்கம் புதுவை கடற்கரை சாலையில் நடைபெற்றது. டிஐஜி சத்யசுந்தரம், சீனியர் எஸ்பிக்கள் கலைவாணன், நித்யா ராமகிருஷ்ணன், ஏ.கே. லால் முன்னிலையில் ரோபோ செயல் விளக்கம் தரப்பட்டது. இந்த ரோபோவில் நவீன கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. ரோபோ தானாகவே சென்று கண்காணிக்கும். கடற்கரையில் குற்ற செயல்களில் ஈடுபடுகின்றவர்கள், மது அருந்துபவர்கள், தடையை மீறி குளிப்பவர்களை படம் பிடித்து கட்டுப்பாட்டு அறைக்கு அனுப்பும் வகையில் வடிவமைக்கப்பட்டு வருகிறது. இந்தியாவில் முதல் முறையாக புதுச்சேரியில் ரோந்து பணிக்கு ரோபோ பயன்படுத்தப்பட உள்ளதாக தனியார் நிறுவனத்தினர் தெரிவித்துள்ளனர். இதில் உள்ள குறைபாடுகள் களையப்பட்ட பின்னர் ரோபோ ரோந்து பணி நடைமுறைக்கு வர உள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளனர்.